வணக்கம். நம்ம நற்றிணையில இன்னைக்கு 213வது பாட்டு பார்க்க போறோம். 13, 14, 15 குறிஞ்சி, பாலை, நெய்தல், மூன்று வித்தியாசமான திணைகள். ரொம்ப அழகான பாடல் இது மூணுமே நல்லா இருக்கு. ஒரு இயற்கை காட்சி, இந்த மாதிரியான ஒரு பாடல். முதல் பாட்டுல வந்து திணைப்புணம் காக்கும் போது அவங்கள சந்திச்சிருக்கான் தலைவன். தோழியையும் தலைவியும் சந்திச்சிருக்கான். தலைவியோட ஒரு தடவை பழகவும் பழகிட்டான். இப்போ அடுத்தது அவங்க எங்க இருந்து வராங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறான். நீங்க உங்களுடைய குடியிருப்பு எங்க இருக்கு, இப்ப நீங்க காவல் காக்க வந்திருக்கீங்களே, இந்த திணைப்புணம் உங்களோட இதுதானே அப்படின்னு கேக்குறான். அப்போ அவங்க இன்னும் பதில் சொல்லல. ஏன்னா அவங்க வந்து பாத்துட்டு போயிட்டாங்க. இப்ப அடுத்த நாளும் அவங்க வருவாங்களா, அல்லது இங்க பார்க்க முடியலன்னா அவங்க வீட்டுக்கிட்ட போய் அவங்கள பார்க்கலாமா, அவங்களுடைய சிறுகுடியின் அருகில் சென்று அவங்கள சந்திக்க முடியுமா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு ஆவல். அதனால இப்ப வந்து அவங்க கிட்ட கேக்குறான், உங்களுடைய குடி எங்க இருக்கு, அங்கதானே இருக்கு அப்படின்னு ஒரு அடையாளம் சொல்லி அங்கதானே இருக்கு அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் இந்த திணைப்புணம் உங்களோட இதுதானே, நீங்க வந்து சும்மா வந்தீங்களா, அல்லது இப்போ திணைப்புணம் உங்களோட இதுதான் அப்படின்னா அதை காவல் காக்க திரும்பவும் வருவீங்க தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறான். மதியுடம் படுக்கும் தலைவன் சொல்லியது. தலைவனோட எப்படி நீங்க அடுத்த நாள் சந்திக்கிறதுக்கான ஆவலோட அவன் இதை கேட்கிறான். ரொம்ப அழகான பாட்டு. அருவி ஆர்க்கும் பெருவரை நன்னி கன்று கால் யாத்த மன்ற பலவின் வேர் கொண்டு தூங்கும் கொழுஞ்சுளை பெரும் பழம் குழவிச் சேதா மாந்தி அயலது வேய்பயில் இரும்பின் ஆம் அறல் பருகும் பெருங்கல் வேலி சிறுகுடியாது என சொல்லவும் சொல்லீர் ஆயின் கல்லென கருவி மாமழை வீழ்ந்தென எழுந்த செங்கேழ் ஆடிய செழுங்குரற் சிறு திணை கொய்புணம் காவலும் நுமதோ கோடு ஏந்து அல்குல் நீள் தோளீரே. ரெண்டு பேரையும் பார்த்து சொல்றோம். கோடு ஏந்து அல்குல், நன்றாக பருத்த அல்குல்னா அந்த இடுப்பு பகுதி, நன்றாக கோடு ஏந்து வளைந்து இருக்கக்கூடிய கோடு உடைய இடுப்பு பகுதியை உடைய அல்குலை உடைய பெண்களே, நீள் தோளிரே, நல்ல நீளமான தோள்கள் அவர்களுக்கு. அது நம்ம எல்லாம் நிறைய பாட்டுல பார்த்திருக்கோம். நல்ல பெரிய தோள்கள் பெண்களுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் வர்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது. நீள் தோளிரே, நீளமான தோள்களை உடைய பெண்களே, உங்களுடைய கொய்ப்புணம் காவலும் நுமதோ, இந்த திணை விளைவிக்கிறதே இந்த புணத்தினுடைய காவலும் உங்களுடையது தானா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சிறுகுடியாது அப்படின்னு கேட்கிறான். அந்த சிறுகுடியை பற்றிய வர்ணனை தான் முதல்ல வரக்கூடிய வரிகள்ல வருது. அருவி ஆர்க்கும் பெருவரை நன்னி, அருவி ஆர்த்து கொட்டக்கூடிய அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய சாரல்ல கன்று கால் யாத்த மன்றப்பலவின், ஒரு பெரிய பலாமரம் இருக்கிறது. அதனுடைய பலாமரம் வந்து வேர்பலா மரம்.
அதனுடைய கீழே இருக்கக்கூடிய வேர்களில் எல்லாம் பலாப்பழம் காய்த்து தொங்குகிறது. அப்படியே அப்படியே படுத்திருக்கு. கொழும் சுளைகளோடு இருக்கக்கூடிய பலாப்பழங்கள் பழுத்து அப்படியே கீழே படுத்திருக்கு. ஆமா, அழகா இருக்கும் பாக்குறதுக்கே, மத்தளம் கட்டி வச்ச மாதிரி இருக்கும் மரத்தை சுத்தி அப்படி இருக்கிறது. அந்த பலாமரத்தினுடைய வேர் பகுதியில அந்த கன்றை கட்டி வச்சிருக்காங்க. ஒரு பசு, கன்று ஈன்ற பசு, அந்த கன்றை அதுல கட்டி வச்சிருக்காங்க. இந்த பசுவானது குழவி சேதா, அதுதான் சொல்றாரு, குழவி சேதா அந்த பலாப்பழங்களை உண்ணுகிறது. நன்றாக கொழுத்த சுளைகளை உடைய பலாப்பழங்களை உண்டு பக்கத்திலேயே அருவி கொட்டுவதனால அந்த அருவியினிடம் போய் தண்ணீர் குடித்து வந்து வரக்கூடிய வேய்ப்பயில் மூங்கில்கள் நிறைந்திருக்கக்கூடிய வேலியை உடைய அந்த குடிதானே உங்களுடைய குடி அப்படின்னு கேக்குறான். இவனுக்கு தெரியாது அவங்க எங்க இருந்திருக்காங்கன்னு தெரியாது. இவன் காட்டுலதான் முதல்ல பார்த்திருக்கான். அதனால அதுதானே உங்க குடி அப்படின்னு கேக்குறான். வேய்ப்பயில் இரும்பின் ஆம் அரல் பருகும் பெருங்கல் வேலி சிறு குடியாதென. பெருங்குடி, பெருங்கல் வேலி, பெரிய கல்லாகிய வேலியை உடைய மூங்கில்கள் நிறைந்திருக்கக்கூடிய அதையும் வேலியாக உடைய அந்த சிறுகுடி அதுதானே உங்களோடது, யாது எது அதுதானே அது அப்படின்னு கேக்குறான். சொல்லவும் சொல்லி, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க அப்படிங்கிறான். ஆயின் கல்லென கருவி மாமழை வீழ்ந்தென எழுந்த. நன்றாக அந்த திணையை விதைத்திருக்கிறார்கள். நல்ல மழை பெய்ததன் காரணமாக அந்த திணை இப்பொழுது நன்றாக செழித்து வளர்ந்திருக்கிறது. செங்கேழாடிய செழுங்குரல் சிறு திணை, சிறு திணை சின்ன சின்னதாக மணிகளை உடைய சிறு திணை, செங்கேழாடிய நன்றாக சிவந்து அது இப்பொழுது முற்றி அழகாக காற்றில் ஆடிக்கொண்டிருக்கிறது. செழுங்குரல், குரல்னாலே அதனுடைய அந்த தசை பகுதி, அது திரண்டு இருக்கக்கூடிய தசை பகுதிக்கு வந்து அந்த மேல இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து குரல் அப்படின்னு பேரு. நம்ம ஏற்கனவே பல பாடல்கள் அதை பார்த்திருக்கோம். கொய்ப்புணம் காவலும் நுமதோ, நீங்க இங்க இருக்கீங்களே, இந்த கொய்ப்புணத்தினுடைய காவல் வந்து உங்களோடது தானே அப்படின்னா அது அவங்களுடைய திணைப்புணம். அப்ப அவங்களுடைய திணைப்புணம்னா அவங்களுடைய வீடு பக்கத்துலதான் இருக்கணும், வேற எங்கேருந்தோ வந்து அவங்க திணைப்புணம் காவல் காக்க முடியாது. அப்ப உங்க வீடு பக்கத்துல தானே இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாழக்கூடிய குடி எது அப்படின்னு கேக்குறான். ஏன்னா இங்க பகல்ல இங்க பாத்துட்டான், ஒருவேளை பகல்ல பார்க்க முடியலன்னா இரவுலயும் வந்து பார்க்கணும் அப்படின்னா வீடு எங்க இருக்குன்னு தெரியணும் இல்லையா, அதுக்காக அட்ரஸ் கேட்கிற வேலைதான் இது, வேற ஒண்ணும் இல்லை. சோ இதான் ஒரு அழகான பாட்டாக அவர்கள் மாற்றி விட்டார்கள். கச்சிப்பேடு பெருந்தச்சனாருடைய பாடல். அருவியார்க்கும் பெருவரை நன்னி கன்று கால் யாத்த மன்றப்பலவின். அந்த பலாப்பழங்கள் கொழுத்து தொங்குகின்ற அந்த பலாமரத்தினுடைய மரத்தினடியில கன்றை கட்டியிருக்கிறார்கள். இந்த கன்றை ஈன்ற சிவந்த பசு அந்த பலாப்பழங்களை உண்டு பக்கத்திலேயே ஆர்த்து கொட்டக்கூடிய அந்த அருவியில் நீர் மாந்தி மகிழ்கிறது. அப்படிப்பட்ட பெருங்கல் வேலியை உடைய மூங்கில்கள் நிறைந்த அந்த சிறுகுடி எது? அங்க ஒருவேளை அங்கேருந்து பார்த்தா தெரியுதா இருக்கும் அந்த இடம். அதனால அதுதானே அப்படின்னு கேட்கறதுக்காக அவன் அப்படி கேட்கிறான். வேப்பயில் இரும்பின் அல் ஆம் அரல் பருகும். அரல்னா தண்ணீர் விட்டு விட்டு வருவது. அருவியில இருந்து கொட்டும் போது இதுல மெதுவா வர இடத்துல இருந்து இந்த பசு தண்ணீர் பருகுகிறது. பெருங்கல் வேலி சிறுகுடி யாது என சொல்லவும் சொல்லி, சொல்லக்கூடாதா, நான் அதுதானேன்னு கேட்கிறேனே சொல்லக்கூடாதா அப்படிங்கிறான். ஆயின் கல்லென கருவி மாமழை வீழ்ந்தன எழுந்த செங்கேழாடிய செழுங்குரல் சிறு திணை. நன்றாக மழை பெய்ததனால் விளைந்திருக்கக்கூடிய இந்த செழுமையான திணை கதிர்கள் முற்றிருக்கக்கூடிய இந்த சிவந்த திணைகளை காவல் காக்கிற இந்த காவலும் உங்களுடைய தொழில்தானே. கொய்புணம் காவலும் நுமதோ. இந்த திணை விளைந்திருக்கக்கூடிய புணத்தினுடைய காவலும் உங்களுடையதுதானே. கோடு ஏந்தால்குள் நீள் தோளிரே. கோடு ஏந்தக்கூடிய அழகான இடுப்பு பகுதியுடைய நீளமான தோள்களையுடைய பெண்களே பதில் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி தலைவன் அவரை கேட்கிறான். அதாவது இரவுக்குறியில அவளை சந்திக்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு அவன் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்பது போல அவன் கேட்கிறான். சரி, இதான் இந்த பாடல். அடுத்த பாட்டு போலாம். பாலைத்திணை, கருவூர் கோசனார் எழுதியது. ரொம்ப அழகான பாட்டு. வந்து உன்னுடைய மழை காலத்துல பூக்கக்கூடிய அரும்புகள் பூக்கும் போது நான் வந்துருவேன். அந்த பூக்கள் வளர அரும்பாக வைக்கும் போதே யூஸ்வலா அரும்பு தான் தொடுத்து கட்டிப்பாங்க இல்லையா? தொடுத்து தலையில வச்சுக்கிறது வந்து அரும்பு தான் வச்சுப்பாங்க பெரும்பாலும். நல்லா மலர்ந்துருத்துனா அதை தொடுக்கிறது கூட கஷ்டம். அப்ப அரும்புகளை பறித்து தொடுத்து தலையில வைத்துக் கொள்வதுதான் பெரும்பாலும் வழக்கம். ஏன்னா அந்த மொட்டு தலையில வச்சுக்கிட்டா பார்க்க அழகா இருக்கும். அப்போ அவன் என்ன சொல்லிட்டு போனான் அப்படின்னா, அவை அரும்பு விடும் பொழுதே நான் வந்து விடுவேன். அந்த மலர்களை பறித்து நீ தொடுத்து தலையில வைத்துக் கொள்ளும் போது உன்னை தலையில வைத்து விடுவதற்கு நான் வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான் இல்லையா? அப்போ அந்த மாதிரியான காலம் வரும்போது அவன் விரைந்து வந்து விடுவான், கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி உலகியலால் பிரிவு உணர்த்தப்பட்ட தலைமகன் குறித்த பருவம் கண்டு தலைமகள் சொல்லியது. இப்ப அவன் சொன்ன பருவம் வந்துருச்சு, அவன் இன்னும் வரலையே, அவன் அந்த மழை குரலை அவன் கேட்பான் தானே அப்படின்னு தலைவி சொல்றா. அதான் இந்த பாடல். இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையுணர் இருந்தோர்க்கு அரும் புணர்வு ஈன் என வினைவயின் பிரிந்த வேறுபடு கொள்கை அரும்பு அவிழ் அலறி சுரும்பு உன் பல்போது அணிய வருதும் நின் மணி இரும் கதுப்பு என எஞ்சா வஞ்சினம் நெஞ்சு உனக்கூறி மைசூழ் வெற்பின் மலை பல இறந்து செய்பொருட்கு அகன்ற செயிர்த்தீர் காதலர் கேளார் கொல்லோ தோழி தோள இலங்கு வளை நெகிழ்ந்த கலங்கு அஞர் எள்ளி நகுவது போல் மின்னி ஆர்ப்பது போலும் இக்கார் பெயர் குரலே. நம்ம ஊர்ல கேட்கக்கூடிய மழைக்கான ஓசை, மழைக்கான ஓசைகள் அவன் இருக்கிற ஊரில் கேட்கும் தானே. அப்ப அவன் என்ன சொல்லிட்டு போனான்? வஞ்சனம் உரைத்துட்டு போனான். வஞ்சனம் என்பது பெரும்பாலும் போருக்கு போறதுக்கு முன்னாடி சொல்றது, அது போர்ல சொல்றது. இங்க வஞ்சனம் என்பது இங்க காதல் பிரிவிற்கே சொல்லியிருக்கான். இந்த மலர்கள் மலரும் போது நான் வந்துருவேன், அதை பறித்து உன் தலையில சூட்டுவதற்கு நான் வந்து விடுவேன் என்று அவன் வஞ்சினம் உரைத்து விட்டு போயிருக்கிறான். வஞ்சினம் அப்படின்னா நம்ம நிறைய புறநானூறு பாடல்கள் பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். புலவர் பாடாது வரைக என் நிலவரை, இந்த நான் இந்த போர்ல வெற்றி கொள்ளவில்லை என்றால் என்னுடைய மாங்குடி மருதன் தலைவனாக புலவர் பாடாது வரைக என் நிலவரை அப்படிலாம் வஞ்சினம் உரைப்பாங்க.
இது நான் செய்யலைன்னா இது எனக்கு நடக்கட்டும், இது நான் செஞ்சு முடிக்கலைன்னா எனக்கு இது இப்படி கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதா வஞ்சினம் அப்படிங்கிறது. இங்க தலைவன் வஞ்சினம் சொல்லிட்டு போயிருக்கான். இந்த மழை பெஞ்சு மழை பெய்ய தொடங்கும் போது இந்த அரும்புகள் முட்டுவிட தொடங்கும் இல்லையா, அப்ப நான் வந்துருவேன், அதை பறிச்சு உன் தலையில வச்சுக்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவன் மலைகளை கடந்து போயிருக்கிறான், பல பல தூரம் போயிருக்கான். அப்ப வந்து அந்த இடத்துல அவன் இந்த மழையினுடைய குரல் கேட்குமா இல்லையா தெரியலையே அப்படின்னு அவன் கவலைப்படுறான். ஆனா அந்த பொருள் வேண்டியது தேவைதான் அப்படிங்கிற ஒரு தெளிவும் அவளுக்கு இருக்கு. அதான் இந்த பாட்டுல முதல்ல வரக்கூடிய வரி, இசை, இன்பம், ஈதல், இந்த மூணு வேணும்னா அதுக்கு பொருள் வேணும். இசைனா புகழ், இன்பம்னா உலகியல் வாழ்க்கையில பல இன்பங்களை துய்ப்பதற்கு பொருள் வேண்டும், ஈதல் பிறருக்கு கொடுத்து உதவுவதற்கும் பொருள் வேண்டும். இந்த மூன்றும் அசையினர் இருந்தோர்க்கு அரும் புணர்வு. அசையினர் அப்படின்னா எந்த வேலையும் செய்யாம ஒரே இடத்துல உட்கார்ந்து சோம்பி இருப்பவர்களுக்கு இந்த மூன்றும் நிச்சயமாக கிடைக்காது. அசையுனர் இருந்தோர்க்கு அரும் புணர்வு. அரும் புணர்வு என்றால் அவர்களுக்கு கிட்டுவது, அவர்கள் அதை அடைவது என்பது நிச்சயமாக இருக்காது. சோம்பி ஒரே இடத்துல இருப்பவர்களுக்கு இசை, இன்பம், ஈதல் இந்த மூன்றும் கிடைக்காது. இது வந்து அவனுக்கு நல்லா தெரியும், தலைவனுக்கு நல்லா தெரியும். அப்படிங்கிறதுனால வினைவயின் பிரிந்த வேறுபடு கொள்கை. நான் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அவன் வேறுபடு கொள்கையோடு அவன் இங்கே இருந்து என்னை விட்டு பிரிந்து தொழில் காரணமாக பிரிந்து போனான். ஆனா என்ன சொல்லிட்டு போனான்? அரும்பவிழ் அலறி சுரும்பு உன் பல் போது அணிய வருதும். அரும்புகள், அரும்பு அவிழ், அந்த அரும்புகள் எல்லாம் அவிழ்ந்து அலறி. அலறி எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. மலருக்கு அலறின்னு பேரு. நம்ம சொல்ற அரளி வேற, அரளி வந்து நம்ம பாக்குற நிறைய பூக்கள் விதவிதமான கலர்கள்ல இருக்கக்கூடிய அரளிங்கிறது வேற. இது அலரி. அலரிங்கிறது பொது பெயர் தான், மலரை குறிக்கக்கூடியது. அலர்வதனால் அது அலரி. அலர் அப்படிங்கிறது வினை இல்லையா, மலர்வது. மலர்வதனால அது மலருங்கிறது போல அலர்வதனால அது அலரி. இது பொது பெயர், ஒரு நவுன் அப்படின்னு வச்சுக்கலாம். அது அலரி சுரும்பு உன் பல் போது. சுரும்புகள் சின்னதா இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப வண்டு இல்ல, வண்டு பெருசு, சுரும்பு தேனியை விட சின்னது சுரும்பு, மையன்னு இருக்கும். அப்படியே நம்ம பூல பார்த்தா தெரியும், பூல தேன் வரும்போது நல்லா மலர்ந்து இருக்கும் போது அதுல தெரியும், சின்னதா இருக்கும், மையன்னு ஒரு சவுண்டோட சுத்திக்கிட்டே இருக்கும். அவை அந்த சுரும்புகள் வந்து அந்த இதை உண்ண வரும்பொழுது, தேனை உண்ண வரும் பொழுது அந்த அரும்புகளை பறிச்சு நீ கட்டிக்கணும், கட்டி தள்ள வச்சுக்கணும்னு நினைப்ப இல்லையா, அப்ப நான் வந்துருவேன். அணிய வருதும் நின் மணி இரும் கதுப்பு. கதுப்புன்னா கூந்தல், மணி இரும் மணி போல நன்றாக ஆழ்ந்த கரும் நிறமுடைய உன்னுடைய கூந்தலில் இந்த மலர்களை சூடிக்கொள்ள நீ விரும்பும் போது அதை வைத்து விடுவதற்கு நான் வந்து விடுவேன் என எஞ்சா வஞ்சினம் நெஞ்சுன கூறி, என்னுடைய நெஞ்சில் தைக்கும்படியாக அவன் இப்படி ஒரு வஞ்சினத்தை சொல்லிவிட்டு கிளம்பி சென்றான்.
அவன் போன வழி எவ்வளவு தூரம் அப்படின்னா மைசூழ் வெற்பின், மைனா கருமையான மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய மலை பல இறந்து. அவன் எவ்வளவு தூரம் போயிருக்கான்னு அவளுக்கு தெரியாது, அதனால மலையெல்லாம் தாண்டி அவன் போயிருக்கான் அப்படிங்கிறான். செய் பொருட்கு அகன்ற செயிர்த்தீர் காதலர். இது மாதிரி நாம் பொருள் ஈட்டி கொண்டு வர வேண்டும் என்று பிரிந்து போன அந்த காதலர் ரொம்ப தொலைவு போயிருக்கான். இப்ப இங்க மழை வர ஆரம்பிச்சிருச்சு, மழைக்கான மின்னல் இடியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மின்னல் வந்து என்னை பார்த்து சிரிக்கிறது போல இருக்கு. என் கைகள்ல இருக்கக்கூடிய வளையல்கள்லாம் இப்போ கழன்று நெகிழ்ந்து கீழே விழ ஆரம்பித்து விட்டன. நாளாயிடுச்சு அவனை பார்த்து அப்படிங்கிறதுனால என்னுடைய கை வளையல்கள் கழண்டு விழ ஆரம்பிக்கின்றன. அதை பார்த்து அந்த மின்னல் சிரிக்குதான். என்ன உன் தலைவன் வந்துருவான்னு நினைச்சா இப்ப காணுமே இன்னும் அவனை அப்படின்னு சொல்லி சிரிப்பதை போல மின்னி அந்த மழை மேகங்கள் இப்பொழுது மழை பொழிய ஆரம்பிக்கிற குரல்களை எல்லாம் இப்ப தருகின்றன. அந்த குரல்கள்லாம் அவனுக்கு கேட்குமா இல்லையா தெரியலையே, அவன் ரொம்ப தூரம் போயிருக்கான். அந்த தொலைவில் அவனுக்கு இந்த மழையினுடைய குரல் கேட்குமா? அப்ப கேட்டாதானே அவனுக்கு தெரியும், நம்ம மழை வரும்போது சொல்லிட்டு வந்தோம் இல்லையா வந்துடுறேன் அப்படின்னு, அப்ப இது கேட்குமா அவனுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி தலைவி வருத்தத்தோடு தன்னுடைய பிரிவு துன்பத்தை சொல்கிறாள். அழகா இருக்கு இல்லையா பாட்டு? ஒரே ஒரே செய்தி தான். இந்த இவ்வளோ நேரம் நம்ம 214 பாட்டுலயும் இது வரைக்கும் தாண்டி வந்த பாடல்கள்ல இருக்கக்கூடிய செய்திகள் பெரும்பாலும் ஒரு 4-5 தான். பிரிவு, இன்பம் அல்லது வந்து சேர்ந்திருப்பதனுடைய மகிழ்ச்சி, இவ்வளவுதான். ஆனால் அதை விதவிதமா விதவிதமா சொல்லி பார்த்திருக்காங்க. நல்லா இருக்கு. அது எப்படி விதவிதமா சொல்ல முடியும் அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்துல என்ன தெரிஞ்சுக்கணும். சரி, பாட்டை ஒரு தடவை படிச்சிருவோம். அழகான பாட்டு. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்டா வர்றதெல்லாம் இருக்கு பாருங்க. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையினர் இருந்தோர்க்கு அரும்புணர்வு. இந்த மாதிரி இது வந்து குறுந்தொகையில வரல, ஏன்னா அதனுடைய அளவு கம்மி இல்ல. இப்போ இதுல நற்றிணையில வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய வந்திருக்கு. முன்னாடி நம்ம ஒரு பாட்டு பார்த்தோம், முன்னாடி பார்த்ததுலயும் அதே மாதிரிதான் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்டா இருக்கிறது. இது இது செய்யாதவர்களுக்கு அது இல்லை, இது இல்லாதவர்களுக்கு இது இல்லை அப்படின்னு சொல்றது வந்து அதுலதான் இருக்கு. இந்த நற்றிணையில நிறைய வருது அந்த மாதிரியான தொடர்கள். இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையுனர் இருந்தோர்க்கு அரும்புணர்வு ஈன் என வினைவையின் பிரிந்த வேறுபடு கொள்கை அரும்பு அவிழ் அலறி சுரும்பு உன் பல்போது அணிய வருதும் நின் மணியிரும் கதுப்பு என எஞ்சா வஞ்சினம் நெஞ்சுறக் கூறி மைசூழ் வெற்பின் மலை பல இறந்து செய்பொருட்கு அகன்ற செயிர்த்தீர் காதலர் கேளார் கொள்ளோ தோழி. அவன் கேட்பானா தோழி? இந்த மழைக்கான அறிகுறிகளை அவன் கேட்பானா? தோள இளங்கு வளை நெகிழ்த்த கலங்கு அஞர் எள்ளி. அஞர்னா துன்பம், நான் படக்கூடிய துன்பத்தை பார்த்து மின்னல் சிரிக்கிறது. கலங்கு அஞர் எள்ளி நகுவது போல மின்னி ஆர்ப்பது போலும் இக்கார்பெயர் குரலே. சந்தோஷமா சிரிச்சு என்னை பார்த்து கை கொட்டி சிரிப்பதை போல மின்னல் மின்னி இடி இடித்து இந்த கார்காலம் குரல்களை எழுப்புகிறதே, அவனுக்கு இந்த மழை குரல் கேட்குமா அப்படின்னு சொல்லி தலைவி கேட்கிறான். பிரி உணர்த்தப்பட்ட தலைமகள் குறித்த பருவம் கண்டு சொல்லியது அப்படிங்கிறது இந்த பாடல். நல்லா இருக்கு இல்லையா? அழகான பாட்டு. சரி, அடுத்தது ஒரு நெய்தல் நில காட்சி.
ரொம்ப அழகான காட்சி. இப்ப வந்திருக்க பகல் பொழுதுல வந்து சந்திக்கிற எங்களுடைய சுற்றத்தவர்கள் எல்லாம் வந்து உறவினர்கள் எல்லாரும், என்னுடைய தமன் ஐயர் எல்லாருமே வந்து சுறா பிடிப்பதற்காக போயிருக்காங்க. படகுல ஏறி மீன் பிடிக்க போயிருக்காங்க. சுறாவை பிடிக்காம அவங்க திரும்பி வர மாட்டாங்க. அவங்க போனாங்கன்னா பெருசாதான் பிடிச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமே. அதனால சுறாவை வந்து பிடிக்கிறது தான் அவங்களுடைய லட்சியம். அதனால அவங்க ஒருவேளை இரவு திரும்புவதற்கு நேரமாகலாம். பெரும்பாலும் இரவுல பிடிக்க போனா அவங்க விடிகாலையில தான் வருவாங்க இல்லையா? மீன் பிடிக்க போறவர்கள் விடிகாலையில தான் திரும்புறதை நம்ம காட்சியை பார்த்திருக்கோம். அதனால யாரும் இருக்க மாட்டாங்க வீட்டுல இரவு நேரத்துல. நீ பேசாம எங்க வீட்டுல தங்கிட்டு போயேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. நான் இதை யோசிச்சேன், நெய்தல்ல மட்டும்தான் தங்கிட்டு போயேன் தங்கிட்டு போயேங்கிற பாடல்கள் வந்து நெய்தல் நிலத்துல மட்டும்தான் வருது. மற்ற திணைகள்ல வந்து அது வரல. குறிஞ்சி திணையில வந்து வந்துடாத, இரவு பொழுதுல வந்துடாத, கஷ்டம், சந்திக்க முடியாது அப்படின்னு துரத்தி அமைச்சிடுறா பல நேரங்கள்ல. பாலை திணை பிரிவு தான். மருதம்ல வந்து ஊடல் அதுதான் இருக்கு. அப்புறம் முல்லையிலையும் வந்து காத்திருத்தல், பெரும்பாலும் திருமணமானவர்கள் காத்திருத்தலாதான் அது வருது. முல்லையினுடைய காத்திருத்தல் என்பது திருமணமாகி குடுத்தனம் நடத்தக்கூடிய தலைவியினுடைய காத்திருத்தல் தான் வருது. ஆனா நெய்தல்ல தான் இன்னைக்கு ராத்திரி எங்களோட தங்கிட்டு போயே நீ அப்படின்னு சொல்ற மாதிரி பாடல்கள் இதுக்கு முன்னாடி நம்ம 2-3 பார்த்திருக்கோம். இங்கேயும் அப்படிதான் சொல்றா. இப்ப அந்த பாக்கத்தினுடைய அழகு, அந்த காட்சி வந்து இங்க இதுல வந்து வருது. நம்ம ஏற்கனவே முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம், கிளிஞ்சல்கள்ல நெய் மீன் கொழுப்பை எண்ணெயாக ஊற்றி விளக்கேற்றுவார்கள், விளக்கேற்றி வைத்திருப்பார்கள். அந்த தீபங்கள் அப்படியே வரிசையாக மின்னக்கூடிய கடற்கரை பாக்கம் அப்படின்னு ஒரு பாட்டு முன்னாடி வந்தது. அதே போல ஒரு காட்சியை இந்த பாட்டுல அவர் காட்டுறாரு. மதுரை சுள்ளம் போதனார், ஆமா சுள்ளம் போதனார் எழுதிய பாடல். குணக்கடல் இவர்ந்து குருவு கதிர் பரப்பி பகல் கெழு செல்வன் குடமலை மறைய புலம்பு வந்து இருத்த புன்கண் மாலை. இலங்கு வளை மகளிர் வியல் நகர் அயர மீன் நினம் தொகுத்த ஊன் நெய் ஒன் சுடர் நீல் நிறப் பரப்பில் தயங்கு திரை உதைப்ப கரை சேர்பு இருந்த கல்லென் பாக்கத்து இன்று நீ இவனை ஆகி எம்மொடு தங்கின் எவனோ தெய்ய. செங்கோல் கொடுமுடி அவ்வலை செங்கால் கொடுமுடி அவ்வலை பரிய போகிய கோச்சுரா குறித்த முன்பொடு வேட்டம் வாயாது யமர் வாரலரே. யமர் வரமாட்டார்கள். இரவுல போயிருக்காங்க, வேட்டைக்கு போயிருக்காங்க, வரமாட்டாங்க. அவங்க சுறாவை பிடிக்காம வரமாட்டாங்க. அதனால இரவு நேரத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. பெண்கள் விளக்கேற்றி விட்டு அவர்களுடைய வீடுகள்ல இருப்பாங்க. எங்க வீட்டுல யாரும் இல்ல, அதனால நீ இங்கேயே தங்கிட்டு போயேன் அப்படிங்கிறா. அது வந்து இங்க தங்கிட்டு போவோன்னு உண்மையான காரணம் அது கிடையாது. நீங்க தங்க விரும்பினாய் என்றால், நீ தங்கி அவளோடு இருக்க வேண்டும் என்று விரும்பினாய் என்றால் திருமணம் செய்து கொள், திரும்பி வந்து எங்களோட இருந்துட்டு போயே என்ன இப்போ அப்படிங்கிறதுதான். அப்படிங்கிறதா அதுல மறைபொருளாக சொல்லக்கூடிய இது வந்து அதுதான். பகல் குறியில வந்துட்டு போற இல்லையா, இரவுல நீ இங்கே தங்கலாம், தப்பு ஒண்ணும் இல்ல, எங்களோட இருக்கலாம். ஆனால் நீ வரைந்து கொண்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்குதான். வந்தா மாப்பிள்ளையா நீ வீட்டுல தங்கி இருக்கலாமே அப்படிங்கிறா.
அழகா இருக்கும். இந்த முதல் 3 வரியை படிச்ச உடனே நமக்கு வந்து அந்தி மாலை சிறப்பு செய் காதையை நம்ம சிலப்பதிகாரத்துல படிச்சோம். அதுலயும் இதே மாதிரியான ஒரு மாலை நேரத்தினுடைய வர்ணனை வரும். திங்கள், அதாவது கதிரவனும் போயிட்டான், இன்னும் நிலாவும் தோன்றல. அப்ப இடைப்பட்ட ஒரு நேரம் இருக்கும் இல்லையா? கதிரவன் மறைந்து நிலவு தோன்றக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம் வந்து ஒரு அரசன் போயிட்டான், இன்னொரு அரசன் வரல. அப்ப இடைப்பட்ட நேரத்துல அந்த குடிகள் யாரால் அலசாலப்படுகிறோங்கிறது தெரியாம அங்கும் இங்குமாக அலமந்து போவதை போல இருந்தது அந்த அந்தி மாலை அப்படிங்கிற மாதிரிதான் அந்த தொடக்கம் ஆரம்பிக்கும். அந்த காதையினுடைய தொடக்கம் அப்படி ஆரம்பிக்கும். அது இந்த மாலை நில வர்ணனை இப்படிதான் வரும். இப்போ இங்க வந்து அதான் சொல்றாரு, குணக்கடல் இவர்ந்து கிழக்கு பகுதியிலிருந்து, கிழக்கு பக்கத்திலே இருந்து தாண்டி மேற்கு மலை பக்கம் போய் அவன் கதிரவன் மறைந்து விட்டான். குரு கதிர் பரப்பி பகல் கெழு செல்வன் குடமலை மறைய, கிழக்கு பக்கம் தோன்றிய தன் கதிர்களால் வெளிச்சமூட்டிய கதிரவன் இப்பொழுது மேற்கு பக்கம் சென்று மறைந்து விட்டான். புலம்பு வந்து இருத்த புன்கண் மாலை, தனிமை சூழ்ந்து விட்ட ஒரு மாலை. கடற்கரையினுடைய தனிமை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் பார்ப்பதற்கே, ஒரு மாதிரி ஒரு அவலத்தோட இருக்கும். நம்ம அந்த கடற்கரை பக்கத்துல போயிருந்தோம் அப்படின்னா, அந்தி மாலை நேரத்துல போயிருந்தோம்னா இரவு வந்துட்டா அது வேற மாதிரி ஆயிடும், பகல்ல அது வேற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு அந்தி நேரத்துல கடற்கரை என்பது ஒரு மாதிரி இருள ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடல் அலைகள் வேற நிசப்தமா இருக்கும்போது கடல் அலைகள் மட்டும் கேட்கிற அந்த நேரத்துல வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு தனிமை துயரை மிகுவிப்பது போல ஒரு இடம் வந்து அந்த மாதிரி இருக்கும். இப்ப காடு அந்த மாதிரி சில இடங்கள்ல நமக்கு அந்த மாதிரி தோணும் இல்லையா? அது மாதிரி புலம்பு வந்து இருத்த புன்கண் மாலை, இந்த மாலை நேரம் இப்பொழுது வந்துருச்சு. ஏன்னா பகல் நேரத்துல இவங்க சேர்ந்து இருந்தாங்க. இப்போ தனிமையை காட்டக்கூடிய மாலை நேரமாக, துன்பத்தை தரக்கூடிய மாலை நேரமாக இது மாறப்போகிறது. இலங்கு வளை மகளிர். அப்போ ஈவன் மாலை நேரத்துல விளக்கேற்றி வைக்கிற வழக்கம் என்பது எல்லா திணையிலையும் இருந்திருக்கு. நிறைய நம்ம குறிஞ்சி திணையில பார்த்திருக்கோம், முல்லையில பார்த்திருக்கோம். ஈவினிங்ல வந்து விளக்கேத்தி வச்சு நெல்லும் மலரும் தூவி கை தொழுது இல்லுரை தெய்வம் வாழ்த்தி அப்படிங்கிற மாதிரி பார்த்திருக்கோம். அது போல இங்க நெய்தல் திணையிலையும் அவங்க விளக்கேத்துறாங்க. இலங்கு வளை மகளிர் வியல் நகர் அயர மீன் நினம் தொகுத்த, மீனினுடைய கொழுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயை ஊற்றி அவர்கள் விளக்கேற்றுகிறார்கள். ஊன் நெய் ஒன் சுடர், ஊன், அந்த ஊனிலிருந்து எடுக்கப்பட்ட புலால் நாற்றம் வீசுகிற அந்த நெய்யை, நெய்ங்கிறது பொது பெயர் தான். அந்த காலத்துல நெய்ங்கிறது நம்ம பயன்படுத்துற நெய்யை குறிக்காது, அது எல்லா எண்ணெயும் அது நெய்யின்னு தான் சொல்லுவாங்க. அதனால அது வந்து பொது பெயரா தான் அன்னைக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம சிறப்பு பெயரா அதை மாத்திட்டோம். ஒன் சுடர், அழகான ஒள்ளிய சுடர்கள் வருவதை போல விளக்குகளை அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். நீள் நிலப்பரப்பில் தயங்கு திரை உரைப்பார். திரைகள் அலைய, திரைகள் வந்து மோதக்கூடிய இந்த பெண்கள் விளக்கேற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த அழகான கடற்கரை பாக்கம் இப்பொழுது இரவை எதிர்கொண்டிருக்கிறது. கரை சேர்பு இருந்த கல்லின் பாக்கத்து, கரையில் இருந்த ஆரவாரம் மிகுந்த எங்களுடைய அந்த ஊர் பகுதியில பாக்கம், பாக்கம்ங்கிறது கடற்கரையை ஒட்டிய ஊர். இன்று நீ இவனை ஆகி, இவன் அப்படிங்கிறது இங்கே, இவனை இங்கேயே இருந்து நீ ஏன் என்னோடு எங்களோடு இருந்து இந்த இரவு நேரத்தை கழிக்க கூடாது? எம்மோடு தங்கின் எவனோ தெய்ய, தெய்யங்கிறது அழகான வார்த்தை. எவனோ ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி தெய்ய, தலைவனே ஏன் நீ வந்து இருக்கக்கூடாது?
தமர் இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் பெண்கள் இல்ல வீட்டுல, ஆண்கள் எல்லாரும் இப்ப மீன் பிடிக்க போயிட்டாங்க கடலுக்கு. செங்கால் கொடுமுடி அவ்வலை பரிய போகி, நன்றாக கால் ஊற்றப்பட்ட அந்த கோல் கட்டப்பட்ட அந்த வலையை பாரிய நன்றாக கடலில் வீசி கொடுமுடி அவ்வலை பரிய போகிய கோட்சுரா குறித்த நல்ல சின்ன கொம்புகளை உடைய அந்த கோட் சுறாவை பிடிக்காமல் அவர்கள் இரவு நேரத்தில் திரும்பி வர மாட்டார்கள். கோட்சுரா குறித்த முன்போடு, முன்புனா வலிமை, சுறாவை பிடிச்சு அப்படி இழுத்துட்டு வரக்கூடிய அந்த வலிமையுடைய எங்களுடைய அப்பா இதெல்லாம் வந்து குறிப்பா சொல்றா, சாதாரணமானவங்க எல்லாம் கிடையாது அவங்க. அதுவும் தண்ணியில இருக்கக்கூடிய சுறாவை பிடிச்சு வலையில இருந்து பிடிச்சு இழுக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு எவ்வளவு வலிமை இருக்கணும் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டுல நம்ம பார்த்தோம், நெய்தல் திணை பாட்டுல வந்து பார்த்தோம், அந்த சுறாவை பிடிச்சதுனால கிழிஞ்ச வலைகளை எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து தச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அப்போ கோட்சுரா குறித்த முன்போடு வேட்டம் வாயாது எமர் வாரலரே, எங்க உறவினர்கள் வரமாட்டாங்க, என்னுடைய தந்தை தமையன்மார்கள்லாம் இரவு நேரத்துல வரமாட்டாங்க, ஏன்னா உங்க சுறா பிடிக்க போயிருக்காங்க, அதனால நீ இங்கேயே தங்கியிருக்கலாமே இரவு நேரத்துல அப்படிங்கிறா. நிச்சயமா ஒரு ஆண்மகன் வந்து அப்படி திருட்டுத்தனமா தங்குவதற்கான வாய்ப்பு கம்மி, அதனால அவன் வரமாட்டான் அப்படிங்கிறது அவருடைய இது. சோ இதுதான் இந்த பாடல். ஒரே நிமிஷம் கதை திறந்து தந்துறேன். அவ்வளவுதான், பாட்டு மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். குணக்கடல் குணக்கடல் இவர்ந்து குருவு கதிர் பரப்பி பகல் கெழு செல்வன் குடமலை மறைய புலம்பு வந்து இருத்த புன்கண் மாலை இலங்கு வளை மகளிர் வியல் நகர் அயர மீன் நினம் தொகுத்த ஊன் நெய் ஒன் சுடர் நீல் நிறப்பரப்பில் தயங்கு திரை உதைப்ப கரை சேர்பு இருந்த கல்லென் பாக்கத்து இன்று நீ இவனையாகி எம்மொடு தங்கின் எவனோ தெய்ய செங்கோல் கொடுமுடி அவ்வலை பரிய போகிய கோட்சுரா குறித்த முன்பொடு வேட்டம் வாயாது எமர் வாரலரே. சரி, இது வந்து மதுரை சுள்ளம்போதனார் எழுதிய பாடல். இதோட நம்ம இந்த வகுப்பை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வகுப்புல மீதி அடுத்த பாடல்களை பார்க்கலாம். பாய்.